ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா முட்டை ஆம்லேட் கிரேவி பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் மூணு முட்டை எடுத்திருக்கேன், ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன், ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம கிரேவி பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன வெங்காயமும் ஒரு நாலு பச்சை மிளகாவும் எடுத்திருக்கோம். இதை ஆம்லேட் போட்டுட்டு அப்புறமா கிரேவி எப்படி அதில் பண்ணுறதுன்னு நான் சொல்ல போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேறு எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், ஆம்லேட் போடுறதுக்கு நான் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் பெப்பர் எடுத்திருக்கேன். இப்போ இதில் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிட்டு அப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றி கலரிடலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துட்டோம். இப்போ இதில் நான் வந்து முட்டையை உடச்சி ஊற்றி கலரிக்கிறேன். பாருங்கள், முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன். இப்போ நல்லா கலரிக்கிறேன் இதை. இப்போ பாருங்கள், ஒரு சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பச்சை மிளகாவை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இதை வதக்கிட்டு நம்ம ஆம்லெட் முட்டை உடச்சி ஊற்றி மிளகாத்தூள்லாம் போட்டு கலரி வச்சுருக்கிறதுல இதை வதக்கி இதில் ஆட் பண்ணி ஆம்லேட் ஊற்றிக்கலாம். அது அது இல்லாமல் கிரேவி பண்ணுறதுக்கு நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஒரு தவா ஒன்று வச்சு லைட்டாக எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் ஆட் பண்ணி வதக்கிப்போம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்கு வெங்காயமும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிட்டோம். வதக்கிட்டு அந்த ஆம்லேட்டில் நம்ம போட்டு கலந்து ஆம்லேட் ஊற்றுவோம். இப்போ பாருங்கள், வெங்காயமும் பச்சை மிளகாவும் வதங்கிடுச்சு. இப்போ நான் இதை எடுத்து அந்த முட்டையை கலந்து வச்சுருக்கிறதுல ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், அதே தவாவில் நம்ம இப்போ ஆனியன்லாம் எடுத்து அதை கலந்தாச்சு. இப்போ நம்ம ஆம்லேட்டை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஆம்லேட் ஊற்றி எடுத்துப்போம். அப்போ தான் நம்ம அந்த கிரேவியில் போடும்போது அது நல்லா ஊறி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், இதேமாதிரி அந் அடுத்த பக்கம் பெரட்டி போட்டு அதையும் வேக வச்சு நல்லா எடுத்துப்போம். அதேமாதிரி அடுத்தடுத்து சின்ன சின்னதாக ஆம்லேட் ஊற்றி எடுத்துப்போம். நம்ம பெரட்டி போட்டு ரெண்டு சைடும் வேக வச்சு. இங்கே பாருங்கள், சின்ன சின்னதாக நான் ஆம்லேட் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து கிரேவி பண்ணிவிட்டு அதில் எப்படி இதை போடுறதுன்னு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஒரு தவா ஒன்று வச்சு எண்ணெய் கொஞ்சம் போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் வந்து கடுகு, உடச்ச உளுந்து, ஜீரகம் இதை ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், கடுகு ஜீரகம் நல்லா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். பாருங்கள், நான் லைட்டாக உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன் வெங்காயத்தை. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன் இன்னும். பாருங்கள், வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், மஞ்சத்தூளும் குழம்பு மிளகாத்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா இதை கலரி விட்டுப்போம். பாருங்கள், மசாலா ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ நல்லா மசாலாவும் வாசனை போக நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி, வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கலந்து விட்டுருக்கோம். இப்போ ஒரு ரெண்டு கொதி வந்த உடனே நம்ம ஆம்லேட் எடுத்து இதில் போட்டு கொஞ்சம் வேக வச்சு அப்படியே எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நான் வந்து ஆம்லேட்டை இதில் போட்டுக்கிறேன். ஆம்லேட்டை இதில் போட்டுட்டு சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா தொக்கான உடனே நான் எடுத்துடுவேன். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம் இதை. இப்போ இப்போ பாருங்கள், இந்த ஆம்லேட்டை நம்ம இதில் போட்டாச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடிட்டு கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் தொக்கா திக்கான அப்புறமா நம்ம இறக்கிடலாம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், முட்டை ஆம்லெட் தொக்கு ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி முட்டை ஆம்லெட் தொக்கு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.